அன்பு என்றால் இறைவன், அன்பு என்றால் இறைவன். முதல்ல அவங்களுக்கு மருந்து கொடுக்குற டாக்டர் அவங்களுடைய நாடியை பார்க்கணும். இப்போ நான்லாம் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தீங்கன்னா உங்களை உடனே சேர்க்க மாட்டேன். காலையில் 9லேருந்து 10க்குள்ளே வெறும் வயிற்றுல என்கிட்ட வந்துட்டு நாடி பார்த்துக்கணும். இதோ இந்த ஐயாவுக்கு உங்களுக்கு தானேங்க, அவருக்கு சொல்லியிருக்கேன். யாருக்குமே இதை நான் முதல்ல சொல்லிவிடுவேன். நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்னா நீங்கள் கொண்டு வர இன்வெஸ்டிகேட் பண்ண பேப்பரெல்லாம் கரண்ட்டையும் நவீன அறிவியலையும் நம்பி வாழ்கிறது. எங்கேயாவது இந்த ஏரியாவில் பவர் கட்டு வந்துருச்சுன்னா உங்கள் மிஷின் போய் சொல்லும். ஆனால் உங்கள் உடம்புல ஓடுற கரண்ட்டு போய் சொல்லாது. நான் நாடியை பார்த்துட்டு நான் ஒழுங்கு உண்மையானவனாக இருக்கணும், புழுங்கனாக இருக்கக்கூடாது. அப்போ நான் பார்த்துட்டேன்னா உங்கள் உடம்புல இன்னது தானே எனக்கு தெரிஞ்சிடும். அப்போ நான் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தேன்னா அந்த ஐயா சொன்ன மாதிரி சூடு குளிர்ச்சி அப்படின்னு வராது. அப்போ இவன் இருந்தவன், நீ இருக்கிறவன் சரியாக இருக்கணும், சிறைக்கிறவன் சரியாக சிறைப்பான். சில நேரத்தில் இருக்கிறவன் சரியாக இருந்தால் கூட சிறைக்கிறவன் ஒழுங்காக இருக்க மாட்டான். இது உலக இயல். இதெல்லாம் முதல்ல பார்த்துக்கிட்டு நாடிக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் எதிர்வினை ஏற்படாது. உங்களுக்கு ஒரு மருத்துவம் செஞ்சுட்டு இன்னொன்று சைடு எஃபெக்ட் இருந்துச்சுன்னா அதுக்குன்னு MBBS டாக்டர்கிட்டே போகலாமே. சித்த வைத்தியர்கிட்ட வந்து சைடு எஃபெக்ட்லாம் வரக்கூடாது. நிம்மதியாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். அப்படி தான் இப்போ என்கிட்ட வராங்க முடியாத பேஷண்ட்டு, இங்கேருந்து இவருக்கு எல்லாத்துக்கும் பண்ணி அனுப்புனா மருந்தே கொடுக்காத அனுப்புனாலும் நான் கெட்டவன். மருந்து கொடுத்து என்ன தப்பு நடந்தாலும் நான் கெட்டவன். அப்போ நான் ஒழுங்காக பார்த்து அவங்களுக்கு கொடுக்கணும். முடியலன்னா அவங்கள அனுப்பக்கூடாது, வீட்டில் வச்சுக்கணும். நீங்கள் அவங்களுக்கு சோறு போட்டு மருந்தும் கொடுத்து எல்லாத்தையும் சரிப்படுத்தி ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தெரிஞ்சால் அவங்கள உங்கள் காரில் ஏற்றின்னு போய் அவங்க வீட்டில் விட்டு வந்துடணும். அதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு வைத்தியத்துக்கு வரணும். இல்லை பண்ணால் வரக்கூடாது. வெறும் வடை போட்டு விற்றா கூட இன்றைக்கி சம்பாரிச்சிடலாம். வைத்தியம்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதுதான்னாக்கா அதுக்கு சரி, நான் என்கிட்ட உள்ள மருந்தெல்லாம் இருக்குது. நான் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு டைரக்டராக இருந்து 12 வருஷம் டைரக்டராக இருந்து இன்றைக்கி அட்வைசராக இருக்கிறேன். நாங்கள் செய்கிற மருந்தெல்லாம் அவ்வளோ தரமாக நாங்கள் செய்வோம். அதிலே சிலது நான் வாங்க மாட்டேன். ஏன்? எங்கள் ஆளுங்களை பற்றி எனக்கு தெரியும். எல்லாம் பீடி பிடிக்கிற கூட்டம். வேலை செய்கிறேன்னு சொல்லி ஃபோன் ஊதின்னு போயிடுவான். மருந்து பக்குவம் கெட்டு போயிடும். அதனால் எங்கள் வீட்டில் ஒரு சில மருந்துகள் யாரையும் விட மாட்டேன், நானே தான் செய்வேன். எங்கள் பிள்ளைங்க இருக்காளுங்க, அவளுங்களை கூப்பிட்டோம்னா ஸ்டூடெண்ட்ஸுங்க, தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு எல்லாம் அவளுங்க செஞ்சிருவாளுங்க. 2 பொண்ணுங்க இருக்காளுங்க. சும்மா அந்த இதுக்கு பேர் என்ன சொல்கிறீங்க, மிடி அந்த மிடியை தூக்கி கட்டுவாளுங்க மேலே ஒரு இது பண்ணி இதில் இறங்கிடுவாளுங்க. இதில் குழியில் தலை மட்டும்தான் தெரியும், இறங்கிடுவா. கொடுக்க கொடுக்க சும்மா அடுக்கிற விதம் மெத்தடு சூப்பராக அடுக்கி முடிச்சுட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு நெருப்பை வச்சுட்டு எகிரி குதிச்சு ஓடியாந்துருவாளுங்க.
அந்த பிள்ளைங்களுக்கு அந்த மருந்தை நீங்கள் முடிஞ்ச பிறகு அரைக்கிறோமே, அப்போ நினச்சி பாருங்க அந்த பிள்ளைங்க மனசு எப்படி இருக்குன்னு சொல்லி. அவங்களுக்கு நான் வந்துட்டு ஹாஸ்டல்லேருந்து வர்றதுக்கு வண்டி அனுப்பிடுவேன். காலையில் பிள்ளைங்க பாவம் பல்லு கூட விளக்காமல் புழுவாளுங்க வந்துட்டு, சோம்பேறிங்க தூங்கிட்டு, ஏ உன்னை பற்றி தெரியும் போடி அப்படின்னு விரட்டி விட்டுட்டு நாங்கள் சமைக்கிறதெல்லாம் நான் தான் செய்வேன். செஞ்சு பிள்ளைங்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் இட்லியோ இடியப்பமோ தோசையோ பொங்கலோ எல்லாம் போடுவேன். பிள்ளைங்க சாப்பிடும். மத்தியானம் சாப்பாடுங்க கிளாஸ் நடத்திக்கிட்டே இருப்பேன். அப்பப்போ குறுக்க குறுக்க போயிட்டு கொஞ்சம் சமைக்கிற வேலையும் பார்த்துக்குவேன். எல்லாம் முடிஞ்சதும் கரெக்டாக 1லேருந்து 1:30க்குள்ளே சாப்பாட்டுக்கு கூட்டின்னு வந்து பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு பரிமாறுறதுக்குன்னு சொல்லி கொடுத்து வச்சுருக்கேன். இப்படி தான் பரிமாறணும் அப்படின்னு சொல்லி அவன் உன்னை கூப்பிட்டு எனக்கு இதை போடுன்னு சொல்லணும். அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது இழுக்கணும். அப்படி இருக்கணும் உங்களுடைய பரிமாறக்கூடிய அந்த விதம். தண்ணி ஊற்றி வைக்கிறதுல இருந்து அதில் பக்குவம் இருக்குது. இப்படி தான் பண்ணணும். நான் எங்கள் பிள்ளைங்களுக்கு அதையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ துணியை உடுத்துட்டு வந்தாளுங்கன்னா அவளுங்க வந்துட்டு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி உடுத்துன்னு வருவாளுங்க. உள்ளே கூட்டின்னு போவேன். நான் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பேன். ஆனால் 4 பேர் காதில் விழுந்து இவ்வளோ அவமானப்படுத்துவேன். ஆமாம், அது ரகசியமாக பண்ணுவேன். அவளே சொல்லுவாள், 4 பேர் காதில் விழாமல் இருந்திருக்காதுயா, தெரியுதில்ல, அப்போ நாளைக்கு எப்படி வருவேன், நான் ஒழுங்காக இருப்பேன்யா அப்படிம்பா. நல்லா வருவாங்க பிள்ளைங்க. அப்படி இருக்கணுங்க. வளர்க்கும் போதே நீங்கள் இப்படி வளர்த்து கொண்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க பிள்ளைங்க.
பரிமாறுறது எப்படிங்க ஐயா பரிமாறணும்?
முதல்லங்க இந்த வலது கால், பெண்களினுடைய வலது கால் மடங்கி இருக்கணும். இடது கால் அதுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கணும். குத்த வச்சு உக்காடுறதுன்னு பேர். அப்படி வச்சு முதல்ல இலைய போடுறது. இலைய போட்ட பிறகு தண்ணியை வைக்கிறது. நம்ம தண்ணி தெளிக்கக்கூடாது. நிறைய இடத்துல அவங்களே தண்ணி தெளிப்பாங்க. நோ, அவங்கள தண்ணி தெளிக்க விடணும். தெளித்து இலையை தொடச்ச பிறகு தான் நீங்கள் உப்பு வைக்கணும். உப்பை தான் வைக்கணும். அது இடையில ஏற்பட்ட நாகரிகம். உப்பு வைக்கணும் அவசியம். புரியுதுங்களா? அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சு கொண்டு வந்து அவங்கள பரிமாறி அவங்க திருப்தியாக நீங்கள் பண்ணி பாருங்களேன். சாப்பிடாதவங்களை கூட திருப்தியாக சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அம்மா வைக்கிறது என்னெல்லாம் இருக்குதோ வைங்க, அவ்வளோதான். இடது பக்கம் இலை குறுகி இருக்கணும், வலது பக்கம் இலை பெருசாக இருக்கணும். நீங்கள் அவங்க எதுனா அந்த பூண்டோட இதெல்லாம் போடுறாங்கன்னு சொன்னால் வலது பக்கத்தில் மூலையில் வைக்க விடணும்.
அது வந்து சாதத்தில் கலக்காது. நீங்கள் நுனியில் வச்சிங்கன்னா சாதத்தில் கலக்கும், சில நேரத்தில் கொட்டிடும். கொட்டிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், எடு அந்த இலையை எடுத்துட்டு வேறு இலை போடணும். கொஞ்சம் சாதத்தை கொட்டி அதுக்கு பாதை ஏற்படுத்தி அணை கட்டிடணும். அதில் சாப்பிட சொல்லணும். எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரி சோத்துக்கு மரியாதை கொடுக்கணுமா. முதல்ல மரியாதை தான் அதுக்கு முதல்ல தேவை. இதெல்லாம் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த சோறும் ஒரு நம்மளை வாழ்த்தோம், அந்த அவங்க சாப்பிட்றவங்க நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கடைசியில் வந்துட்டு ஒரு பொட்டு சோறு வைக்கக்கூடாது. இலையில வந்துட்டு சாதம் எல்லாத்தையும் வழிச்சு நக்கிட்டு சோறு போடுன்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் சாதம் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்கள பரிமாற சொல்லணும். எல்லாம் முடிஞ்சா நீங்கள் எதெல்லாம் உண்மையிலே சாப்பிட முடியாதோ அது எல்லாத்தையும் நடுவில் தள்ளி விட்டுருங்க. சாப்பிட முடிஞ்சதெல்லாம் ஒன்று கூட விடாதீங்க, ஒரு பருக்க கூட விடாதீங்க. உங்களை சும்மா விடாதது சபிக்கும். ஒரு பருக்கையினுடைய நேரமும் உழைப்பும் எப்பேற்பட்டு, நாங்களாம் நிறைய நிலம் வச்சு வாழ்ந்தவங்க, அதுக்கு எவ்வளோ உழைப்பு இருக்குது தெரியுங்களா? ஒவ்வொருத்தன் ஹோட்டலில் வந்து உட்காந்துட்டு தின்னுட்டு மிச்சம் வச்சுட்டு போவான் பாருங்க, அவ்வளோ கடுப்பாக இருக்கும், கோபமாக வரும். அந்த மாதிரி அப்படிலாம் பண்ணவே கூடாது. நம்ம உயிரோடு இருக்குது அந்த ஒரு பருக்கைக்கு தான். நீங்கள் சாப்பாடே இல்லைன்னு சொல்லி சாவ போகிறான் ஒருத்தன் தெரிஞ்சு போச்சுன்னு வைங்களேன், ஒன்றுமே வேண்டாம். அந்த காம்பில் உட்காந்துருக்கிற ஒரே ஒரு பருக்க சோத்தை கொடுங்க, கீழே இருந்து வரும் மூச்சு மேலே வரும். அப்படியெல்லாம் இப்படியெல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் இருக்குதுங்கம்மா. அடுப்புக்கிட்ட நிற்கும் போதும் அப்படி தான். அடுப்பு வலது பக்கம் இருக்கணும், நம்ம இடது பக்கம் இருக்கணும். சூரியன் சூரியனாகவே இருக்கணும், நம்ம சந்திரன் பெண்ணு சந்திரனாகவே இருக்கணும். அவங்கவுங்களா இருந்தாங்கன்னா அது அது அப்படி நடக்கும், அருமையாக நடக்கும். இப்படியெல்லாம் நிறைய நிலைகள் இருக்குது. வீட்டில் விரல் மஞ்சள், மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் இல்லாமல் இருக்காதிங்க. வெங்காயம் இருக்குதான்னு கேட்டாக்கா வாங்கணும், அது என்ன வாங்கணும், உனக்கு இப்போ இல்லாத போக போகுதுன்னு நேற்று தெரியுமா இல்லையா? கருஞ்சீரகம் பொதுவாக அது மருந்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு தக்காளியும் வெங்காயமும் தீர்ந்து போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படியே இல்லைன்னா கூட 1 2ன்னா கூட நமக்கு அது பத்தாதுன்னு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு இன்றைக்கி அதை வாங்கி வச்சா என்னங்கிறேன். ஏன் அந்த நேரத்தை வீணாக்குறீங்க? வேறு வேலை செய்யலாமே. இதெல்லாம் அந்த பாடத்தில் வருதுமா, இதெல்லாம் சனாதனத்தில் வருது. அதை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தர்மம் அப்படின்றாங்க. அதை அதன்படி நம்ம செஞ்சிங்கன்னா அது தர்மமா? தர்மம் தலைக்காக்குன்றது மட்டும் அது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? ஒருத்தருக்கு கொடுக்கறத சொல்கிறோம். இல்லை, அதை அதுவாக நீங்கள் நடத்துனீங்கன்னா நிம்மதியாக இருக்கும். எவ்வளோ பெரிய மோசமான நாயாக இருக்கட்டும், ஒரே ஒரு பிஸ்கெட் ஒரு நாளைக்கு போட்டு பாருங்க, அவ்வளோதான்.
நம்மளையே தேடி வரும்.
நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் நீங்கள் தான் அப்படி அதை பார்க்கணும். நீங்கள் அழுதுருவீங்க கண்டிப்பாக. அதான் நாய். இப்போ நான் வச்சுருக்கிற வீட்டில் நாய், பெரிய நாய் வச்சுருக்கேன். அது எப்படி தெரியுங்களா? சிங்கத்துக்கும் ஜெர்மன் செப்பர்டுக்கும் கிராஸ் பண்ணி பிறந்தது இத்தாலியில். சிங்கம் ஜெர்மன் செப்பர்டு, புரியுதுங்களா? சிங்கம் வந்துட்டு ஆண், ஜெர்மன் செப்பர்டு வந்துட்டு பெண். அதை கிராஸ் பண்ணி இத்தாலியில் எங்கள் சயின்ஸு சென்டரில் இது பண்ணது, குட்டி போட்டது. அது போட்டது நான் 5 3 தான். அதை உடனே ஜப்பானில் உள்ளவர்னா யார் தெரியுமா? இந்த இது வந்துச்சுல கோவிடு வைரஸை கண்டுபிடிச்சவன் 11 பேர் சைனாவில். அதில் ஒருத்தர் இவர். நான் அவருக்கு தகவல் கொடுத்து இங்கேருந்து போய் நான் தகவல் கொடுத்து உன்னையெல்லாம் காலி பண்ண போகிறாங்க, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு எல்லா இடத்தையும் அவர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். அவர் என்ன பண்ணார், எப்படியோ தப்பிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாய்க்காலில் குதித்து அடிக்கடிலாம் பட்டு வேறு பஸ்ஸை பிடிச்சி ஓடிட்டார் டோக்கியோ. தப்பிச்சிட்டார். அன்றைக்கி ராத்திரி எல்லாரையும் கொண்டுட்டான், மிச்சம் இருக்கிற அத்தனை பேரையும் கொண்டுட்டான். தப்பிச்சிட்டாரா. அவர் எனக்கு ஃப்ரெண்டு. அவர் இப்போ கூட எதுனா ஒரு முக்கியமான விஷயம்னா எனக்கு இப்போ இவனுங்க பண்ணானுங்களே, அது நடந்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு செய்தி வந்துருச்சு, இந்த மாதிரி இதெல்லாம் காரணம் வந்துட்டு முழுக்க முழுக்க பாகிஸ்தான் இல்லை, 75 விழுக்காடு உங்கள் நாட்டுக்காரன் தான். என்ன சொல்ல போகிறீங்க? இதில் வந்து 75 விழுக்காடு அவன் இன்னைக்கு வரல, 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அப்போ திட்டமிட்டு இங்கே வந்துட்டு 3 மாதமும் வாழ்ந்துருக்கான். அவனுக்கு யார் சோறு போட்டா? வண்டியெல்லாம் இவனுக்கு தான் கொடுத்துருக்கானுங்க. எல்லாம் பண்ணி ரொம்ப எளிமையாக ரொம்ப திறமையாக பண்ணியிருக்கானுங்க. முதல் முதல்ல இந்த திட்டம் தீட்டினாங்க பாருங்க, செயல்பட்டவனை விடுங்க. திட்டம் தீட்டினதுல ரொம்ப நல்லவன் ஒருத்தன் இருக்கான். நான் இதெல்லாம் வெளியில் வருதாயா? ரெக்கார்டில் வருதா? உத வாங்கிறதுக்கு வழி பண்ணிட்டீங்க. அதெல்லாம் நான் தைரியம், எனக்கெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. என்கிட்ட வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவேன். சொல்லாதெல்லாம் சொல்லிடுவேன். அப்புறம் இவனுங்க இந்த ராகுலம் ஒருத்தன் என்ன சொல்ல போகிறீங்க?
என்ன பண்ண போகிறீங்க? எதுனா பண்ண போகிறீங்களா? நம்மக்கிட்ட ஒரு பவரும் கிடையாது. அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுக்குறவன் அவனை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறான். யார்? எங்கள் அண்ணன் தான். அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் பற்றுனாக்க சரியாக இருக்கணுங்க. அதே யோகி ஆதித்யாவாக இருந்தாக்க வெட்டி தள்ளிடுவான். உனக்கெல்லாம் இருந்து தான் எல்லா சதியும் பண்ணியிருக்கிறானுங்க. அவன் நம்ம ஊருக்காரனே கிடையாது. நீ வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியது தானே, அனுப்புறதுக்கு தயாராக இல்லை. இப்படியெல்லாம் நம்ம நாட்டில் ரொம்ப மோசங்கள் நிறைய நடக்குதுயா. இப்படி உள்ள சயின்டிஸ்ட்லாம் எனக்கு உலக அளவில் நண்பர்கள். அதனால் நான் ஓப்பனாக பேசிடுவேன். ஏன் இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறேன் தெரியுமா? நம்ம தான் இன்ஸ்டால்மெண்ட்டில் சாக போகிறது இல்லையா? அவ்வளோதான், நடக்கிறது நடக்கட்டும்டா நான் பேசணும். இல்லைன்னா வா பப்ளிக்கில் வா பேசலாம், வா கோர்ட்டில் என்னை கொண்டு போய் நிறுத்து, நான் அங்கே பேசுகிறேன், பிடிச்சி கொடுத்துருவேன், இருக்கிற இடத்துல சொல்லி கொடுத்துருவேன். அதனால் எவனும் வரமாட்டான். டேய் இவன் பரதேசி, இவனை பிடிக்காதீங்கடா, நான் சொர்ணை பிடிச்சவன் நமக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எவனும் வரமாட்டான். இப்போ போய் மனசு, நான்லாம் எவ்வளோ மனசை வந்துட்டு திடமாக வச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுங்களா? அவ்வளோ ஆத்திரம், துப்பாக்கி இருந்தால் போய் சுட்டு தள்ளிட்டு வந்துடுவேன், எவனையும் நான் பார்க்க மாட்டேன், சட்டம் என்ன வேணாலும் பண்ணட்டான்னு சொல்லிட்டு. ரொம்ப கொடூரமானவனுங்க, ரொம்ப கொடூரமானவன். திட்டமிட்டு நாட்டை அழிக்கிறானுங்க. ஒன்றும் பண்ண முடியாது, இறைவன் அவன் இருக்கான், அவ்வளோதான், அவன் சித்தம். நம்ம இறைவனை நம்புறது உண்மை அப்படின்னா விட்டுறணும் சைலண்டாக. அவன் பார்த்துக்கிறான். இவனுங்கெல்லாம் சைத்தானுங்க, செயல்படுறானுங்க. ஒரு நாள் பதில் இருக்குது ஒரு நாளைக்கு. அப்படி இதுவெல்லாம் நமக்கு வந்துட்டு இல்லாமல், இந்த மாதிரி தொல்லைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி சன்மார்க்கம்தான். புரியுதுங்களா? அவர் என்ன சொன்னார்? ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து நீர் வீணே அழிதல் அழகலவேனர் ஐயா. அதுதான் இன்னைக்கு இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்குது. அவனு கூட என்ன, எல்லாம் ஜாதி வெறி தான், மத வெறி தான். இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மைக்கெல்லாம் உலகமெல்லாம் போகுதுன்னு வேற எங்கள் சேகர் சொல்லிட்டாரு. 2026, 27, 28 மக்காவில் உள்ள இது எல்லாம் அழிய போகுது. ஆமாம், அப்போ என்ன பண்ணுவீங்க? பட்டு தானே தீரணும். உலகமெல்லாம் அழியறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் நடக்குது, இயற்கை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நடந்தால் என்ன பண்ணுவீங்க? அவங்கவுங்கள காப்பாற்றிக்க தானே பார்ப்பீங்க. இல்லைன்னு போயிடுமா? இல்லை இன்றைக்கி நான் பேசுகிறது பொய் அப்படின்னு சொல்லி உள்ளே போட போகிறேன், போட தண்டை சோறு திம்பேன். எனக்கு என்ன மிரட்டின்னு இருப்பேன், டேய் எனக்கு ரொட்டியெல்லாம் பிடிக்காது, சோறு கொடு அப்படின்னு மிரட்டின்னு இருப்பேன் எல்லாரையும். அந்த மாதிரி இப்படி நம்ம ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி சும்மா விளையாட்டாக நடத்தின நிகழ்ச்சி இல்லை. இறைவன் திட்டமிட்டு தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துகிறான். அதனால தான் எனக்கு இந்த செய்தியெல்லாம் இங்கே வந்து சொல்ல முடிஞ்சிச்சு. நீங்கள் இதை கேட்டுக்கிட்டீங்க, அப்படி தானே? இல்லைன்னா நான் வரப்போகிறது இல்லையே, இங்கே பேச போகிறது இல்லையே. உலகம் இந்த நிலைமையில தான் போக போகுது. கெட்டுப்போன சமாச்சாரம் எல்லாம் சர்வசாதாரணமாக பரவிடுச்சு. அது எல்லாரும் அங்கங்கே டெய்லி நோட்ஸ் எடுக்கிறான். அதுக்குன்னு உள்ள சம்பளத்தை வாங்கிக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகிருக்கணும்னு சொல்லி ரிப்போர்ட் அனுப்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்போ நம்ம அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். இதிலெல்லாம் இருந்து உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் ஒரே வழி சன்மார்க்கம்தான். டேய், இவர் நல்ல சன்மார்க்கத்துக்கு வந்துட்டு நல்லா வியாபாரம் பண்ணுறாரா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை, உண்மை. அதனால்தான் இப்போ நம்ம பழகாமலே பார்க்காமலே இருந்தோன்னு பார்த்துட்டோம். இப்போ இல்லை பேசியிருக்கிறோம், எப்படியோ ஃபோனில் பேசணும், எப்படியோ ஒன்று இல்லை, எந்த தொடர்பும் இல்லை நமக்கு பார்க்குறதுக்கு. எங்கேயாவது ஒரு மார்க்கெட்டில் பார்த்தா என்னப்பா எனக்கு வந்துட்டு ஒரு ஹை சொல்ல மாட்டீங்க? அதுதாங்க உறவு.